வீராசாமி எனக்கு தெரிந்தவர். இதே தெருவில் ராமமூர்த்தி காலனி, இது பிரதான சாலை. அடுத்தபடியாக லக்ஷ்மணன் நகர் பிரதான சாலை. அங்கேதான் அவர் ஒரு சிறிய கடை வைத்திருக்கிறார். பொட்டிக்கடை தான். பொட்டிக்கடைன்னா அவர் செருப்பு தைக்கிறது, செய்யறது, ஏதாவது அறுந்து போச்சு அப்படின்னா அதெல்லாம் சரி பண்ணி தருவார். அது ஏதோ ஒரு கிராமத்தில் இருந்து வந்தவர் தான், படிக்காதவர். அனுபவத்தினால் இந்த தொழிலை கற்றுக்கொண்டு அவர் செய்கிறார். அவருடைய பேத்தி எம்பிபிஎஸ் படிக்கிறது. அதை பற்றி ஏற்கனவே நான் ஒரு பதிவு பண்ணியிருக்கிறேன். பிறப்பால் அவர் வந்து ஒரு செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளி இல்லை. அப்ரஹாம் லிங்கன் நமக்கு தெரியும், அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் ஒரு காப்லர். காப்லர்னாவே செருப்பு தைக்கிறது, ஷூ தைக்கிறது. அந்த காலத்தில் செருப்பு கிடையாது, ஷூ தான். அதை போல் இவர் பல விதத்தையும் செய்கிறார். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இன்னைக்கு இப்போ ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் முன்னாடி எல்லாம் இறைவன் கடவுள் செயல் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். எனக்கு கடவுள்னாவே உடனே பேச ஆரம்பிச்சிருவேன். அவரோட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பேசினேன். நீ கடவுள்னு சொல்கிறீங்களே, யாரு அப்படின்னு கேட்டேன். உடனே ஒரு சட்டுன்னு சொன்னார், முனீஸ்வரன்னாரு. யார் இந்த முனீஸ்வரன் அப்படின்னு கேட்டேன். அவருக்கு முனீஸ்வரன் யாருன்னு சொல்ல தெரியல. ஆனால் எங்கள் குடும்பத்தில் வழி வழியாக அவரை தான் நாங்கள் கும்பிடுவோம் அப்படின்னாரு. அப்போ அவருக்கு விளக்கம் கொடுத்தேன், முனீஸ்வரன்னா யாரு, வீரன்னா யாரு, இது போன்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் யாரு, இப்படி கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவங்க தேவ தெய்வங்கள் அல்லது அவர்கள்தான் நாட்டாமை செய்தவர்கள் அவர்கள்தான். அவர்களை பற்றி சொல்லி ஆரம்பித்து இந்த பல விஷயங்களை சொன்னேன். அவருக்கு தெரிந்த கதைகளை எல்லாம் அவர் சொன்னார். அவரிடம் சொன்னேன், இதெல்லாம் கதைகள் தான், நிஜமான வாழ்க்கையில் நடந்தது இல்லை. நம்முடைய முன்னோர்கள், நாம் முன்னோர்கள் எங்கிருந்து வந்தோம்? ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து தான் வந்தோம். இன்று நாம் மனிதனாக ஆறறிவு உள்ளவராக இருக்கிறோம் என்றால் ஆதி மனிதன் குரங்குதான்.
மனித குரங்குதான் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இன்று ஒரு மனிதனாக இருக்கிறான் என்றால் காரணம் அதுதான், பரிணாம வளர்ச்சி. பலருக்கு அதை சொல்ல தெரியாது. இப்படித்தான் நம்முடைய வரலாறு மனிதனுடைய பின்னோக்கி பார்த்தால் நாம் எல்லாம் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து வந்தவர்கள்தான். பலருக்கும் தெரியாது. இது போன்ற யாராவது என்னிடம் கேட்டால் உடனே அவர்கள் பிடித்து கொண்டு எனக்கு தெரிந்த தகவல்களை அவரிடம் சொல்லி சொல்லி கொட்டி விடுவேன். என்னெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் கொட்டி விடுவேன். அப்படித்தான் அவரிடம் என்று முனீஸ்வரன் யார், வீரன் யார், இன்னும் இது போல கிராமத்தில் மாயன், மாயாண்டி, மாயாண்டி தேவரெல்லாம் இருக்காங்க, மாயன், இது போல கிராமத்தில் பல பேர் இருக்காங்க. அவங்களாம் கிராமத்தை பாதுகாக்கக்கூடியவங்க தான். அதுக்கு மேலே வேற எதுவுமே இல்லை. அவங்கள பற்றி சிறப்பாக வேற எந்த விதமான வரலாறும் இல்லை. அதுதான் முக்கியம். வழி வழியாக வந்தவர்கள்தான். எங்கள் வீட்டில் கூட அந்த மனோன்மணி என்ற குலதெய்வம் என்று சொல்வார்கள், ஏழு கன்னி என்று சொல்வார்கள். இப்போ எல்லாம் சிலையாக வைத்து கிராமத்தில் வைத்திருக்கிறார்கள். வருடத்திற்கு ஒரு முறை சென்று வருவது வழக்கம். இப்படித்தான் கிராமத்தில் பல வருடங்களுக்கு முன்பு தொடங்கியது தான். ஆனால் இன்று நவீன கடவுளாக எல்லோரும் மாறிவிட்டார்கள். புராணத்தில் இருந்து அங்கே இருக்கக்கூடிய கதாபாத்திரத்தை எடுத்து வைத்து இவர் கடவுள் என்று நம்ப வைத்து அதுக்காக விழா நடத்தி புராண கதைகளை சினிமாக்கி நாடகமாக்கி இன்றைக்கு எல்லோருக்கும் அதுதான் சிவன்தான் கடவுள், பெருமாள்தான் கடவுள், ராமன்தான் கடவுள் என்று மக்களை நம்ப வைத்து விட்டார்கள். அதற்காக கோயிலையும் அரசர்கள் கட்டினார்கள். இப்படித்தான் நமக்கு தமிழ்நாட்டிலே கதைகளை சிற்பங்களாக வடித்து இருக்கிறது. அதைத்தான் இன்று எல்லோரும் உண்மை என்று நம்புகிறார்கள். யாரெல்லாம் இது உண்மை என்று சொல்லும் பொழுது அதற்கான ஒரு மறுப்பு பதிவு என்னிடமிருந்து தான் வரும். அதெல்லாம் பொய், நம்பாதீர்கள் என்பதுதான். அதனால்தான் பல காணொளிகளை மறுத்து சொல்வது வழக்கம்.
உண்மை வேறு, புராணம் வேறு, வரலாறு என்பது வேறு. மூணும் வெவ்வேறு விதம். என்னிடத்திலே எந்த புராணமும் கிடையாது. ஆனால் எனக்கென்று ஒரு வரலாறு உண்டு. எல்லோருக்கும் ஒரு வரலாறு உண்டு. என்னிடம் புராணம் கிடையாது. பலரிடம் அந்த புராணத்தை உண்மையாக நினைக்கிறார்கள். அதுதான் இப்பொழுது உலகத்தில் நடக்கிறது.